மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் தொடை ஜாயிண்ட்டுக்கு பின்பக்கம் லுப்ரிகேட் ஆகிற பயிற்சி பண்ண போகிறோம். அதே சமயத்தில் இடுப்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின் அனைத்தும் போக்கக்கூடிய பயிற்சி பாருங்கள். வந்துட்டு இந்த காலை அப்படி வச்சுங்க பாருங்கள். காலை அப்படி வச்சுக்கின்னு இந்த காலை நீட்டிக்கின்னு பின்பக்கம் நீட்டிக்கின்னு இந்த காலை பிடிச்சிக்கின்னு பாருங்கள். இப்படி பிடிச்சிக்கின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி செய்ய செய்ய பாருங்கள். இந்த பின்னால் இருக்கிற காலுக்கு நல்லா வந்து நமக்கு தொடை ஜாயிண்ட்டுக்கு லூப்ரிகேட் ஆகும். அதே மாதிரி இடுப்பு நல்லா பின்னாடி ஆகும். வச்சுக்கின்னு உங்களுக்கு அப்படியே பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கின்னு அப்படியே எவ்வளோ முடியுதோ அப்படி பின்பக்கம் பாருங்கள். அதாவது இன்றைக்கி செய்கிற பயிற்சி, இந்த பயிற்சி வந்து தொடை ஜாயிண்ட்டுக்கும் லூப்ரிகேட்டு பின்பக்கம் ஆகும், பேக் பெயினுக்கும் இடுப்பு வலிக்கும் போக்கும். பேக் பெண்டிங் பாருங்கள், பின்பக்கம் அப்படியே அப்படியே என்ன பண்ணுங்க, முன்பக்கம் ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங். அப்படி அடுத்த கால் இப்படி வச்சுக்கின்னு அப்படியே பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஷேக் பண்ண ஷேக் பண்ண நம்ம நல்லா நம்ம இடுப்பு கீழே போகும். அப்படியே போயிட்டு அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங். இது நமக்கு நல்லா இடுப்புக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். இடுப்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின், இந்த தொடை ஜாயிண்ட்டு வலி, தொடை எலும்புகளுக்கு அனைத்துக்குமான பயிற்சி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.